அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து இப்போ ஒரு இயற்கை தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping. Buymote e shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான பொருட்களுமே இந்த ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேட்டும் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இந்த ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போனால் நம்ம பார்க்க போகிற தாவரம் துத்திக்கீரை. துத்திக்கீரை அல்லது வட்டத்துக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதோட தாவரவியல் பேர்னு பார்த்தா அபுட்டிலான் இண்டிகம். இது வந்து மால்வேசிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. இதே வந்து சிடா இண்டிகம், இந்தியன் மாலோ அப்படின்னு நிறைய பேர் உண்டு. இது ஒரு புதர் வகையை சார்ந்த செடியாகும். துத்தி விதை மூலம் இனப்பெருக்கம் செய்கிறது. துத்திக்கீரையில் இலை, வேர், பட்டை, பூ ஆகியவை பயன் தரும் பகுதியாகும். இதில் சிறு துத்தி, மலை துத்தி, பெருந்துத்தி, வாசனை துத்தி, அரசிலை துத்தி, கருந்துத்தி, பணியார துத்தி, ஒட்டக துத்தி என பல வகை உண்டு. காணும் இடமெங்கும் கண்ணுக்கு இதமாய் மலர்ந்து சிரிப்பவை துத்தி. இது குப்பை மேடுகள், சாலையோரங்கள் என பல இடங்களில் வளரும். இது கீரை வகையை சார்ந்தது. ஆனால் இதனை பெரும்பாலும் யாரும் சமையலுக்கு பயன்படுத்துவதில்லை. இதனை மற்ற கீரைகளைப் போலவே பொரியல் செய்து சாப்பிடலாம். துத்தி இலை உடலில் உள்ள புண்களை ஆற்றும், மலத்தை இளக்கி எளிதாக மலம் கழிக்கவும் உதவும். துத்தி இலை மற்றும் வேர் ஆகியவற்றை குடிநீரில் இட்டு சுட வைத்து அந்த தண்ணீரை வாய் கொப்பளிக்க பல் ஈறுகளில் இருந்து வரும் இரத்தம் வடிவது நிற்கும். இந்த செடியில் உள்ள பூக்கள் எண்ணற்ற மருத்துவ குணமுடையது. துத்தி பூக்களுடன் துவரம்பருப்பு சேர்த்து சமைத்து உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வர சிறுநீரில் இரத்தம் வருதல், இரத்த வாந்தி, பேதி, சளியில் இரத்தம் கலந்து வருதல் போன்றவை குணமாகும். துத்தி பூக்கள் ஆண்மையை பெருக்கும் தன்மை உடையது. துத்தி பூக்களை காம்பு நீக்கி நிழலில் நன்கு காய வைத்து பொடி செய்து வைத்து கொள்ளவும். இத்துடன் சர்க்கரை கலந்து காலை மாலை இரண்டு வேளை பாலில் போட்டு பருக இரைப்பு நோய், அதாவது ஆஸ்துமா குணமாகும். காசம் என்னும் எலும்புருக்கி நோயை குணப்படுத்தும் சக்தி துத்தி பூவுக்கு உண்டு. சூட்டினால் உண்டாகும் மூல நோய்க்கு ஒரு கைப்பிடி அளவு துத்தி பூவை பசும்பாலில் போட்டு நன்கு காய்ச்சி சிறிது சர்க்கரை சேர்த்து பருகி வர மூல நோய் கட்டுப்படும். துத்தி விதைகளை பொடி செய்து அத்துடன் சம அளவு கல்கண்டு சேர்த்து இரண்டையும் பொடித்து சிறிதளவு நெய்யுடன் குழைத்து தினம் இரண்டு இரண்டு வேளை உண்டு வர வெண்புள்ளி நோய் குணமாகும். துத்தி இலையை அரைத்து சாறு எடுத்து அத்துடன் தேங்காய் எண்ணெய் கலந்து நீர் வற்றும் வரை நன்றாக சுண்ட காய்ச்சி ஆறியதும் பாட்டிலில் எடுத்து வைத்துக்கொண்டு கரப்பானுக்கு இது உதவுகிறது.
அல்சர் நோய்க்கு துத்தி இலை கசாயத்தை இரண்டு வேளை சாப்பிட குணமாகும்.